என் செல்ல குழந்தையே, சரியாக வியாழக்கிழமையினுடைய இரவில் உன் கண்களில் இந்த வராகி நான் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என்னை கண்டவுடன் நிச்சயமாக நீ என்னை தவிர்த்து விட மாட்டாய். என் பிள்ளையே, நாளைய மங்கள வெள்ளியினுடைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்கு ஒரு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்றால் அதை நான் உனக்கு உடனடியாக சொல்லிவிட வேண்டும் அல்லவா? என் பிள்ளை, நீயோ எத்தனை கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தூக்கி சுமந்து ஒரு நன்மையாவது நமக்கு நடந்து விடாதா, ஒரு நொடியாவது நாம் சந்தோஷத்தில் சிரித்து விட மாட்டோமா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உனக்கான அந்த மகிழ்ச்சியை கொடுத்து விட வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வராகி என்னுடைய பங்கு நிச்சயமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, தெய்வமே கதி என்று சரணடைய வேண்டும், தெய்வத்தை முழுமையாக வணங்க வேண்டும் என்று சொல்வதற்கு பின்னால் இருக்கின்ற காரணம் என்ன தெரியுமா? தெய்வத்தை அதிகமாக நம்பும் பொழுது வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக நடக்கும். அதாவது ஒரு பிரச்சனையானது இழுத்து கொண்டே செல்லாமல் அந்த பிரச்சனையின் சோதனைகள் முற்றி சோதனையின் உச்சத்தை தொட்டு உன்னுடைய வேண்டுதல்கள் சட்டென்று நிறைவேறும். சோதனை அதிகமாகும். சோதனை அதிகமாகும் பொழுது பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அதைத்தான் உன் அம்மா சொல்கின்றேன். அப்படியானால் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் தெய்வத்தினுடைய அன்பு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்புதான் உனக்கு இத்தனை கஷ்டங்களையும் கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை வாழச் செய்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இது போன்ற பிரச்சனைகள் வருவதனால்தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், நாமும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் அப்பப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. இல்லை என்றால் நாம் எதற்காக வாழ்கின்றோம் என்பது போன்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றதா என்ன எண்ணமே உனக்குள் இல்லாமல், எதுவும் இல்லாமல் அசமந்தமாக என் பிள்ளை நீ நடந்து கொள்வாய். உன்னை சுறுசுறுப்பாக ஓடச் செய்வது உனக்குள் இருக்கின்ற இந்த பிரச்சனைகள்தான். உன்னை சுறுசுறுப்பாக வாழச் செய்து கொண்டிருப்பது இந்த கஷ்டங்கள்தான். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வந்து நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாமோ கடந்து வந்த உனக்கு இந்த பிரச்சனைகள் ஒன்றும் அத்தனை பெரிதாக இல்லை. இது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயங்கள் கிடையாது. உன்னால் நிச்சயமாக இதையெல்லாம் கடந்து வர முடியும். உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் வென்று காட்ட முடியும். நீ நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியை யார் தர வேண்டும், யார் கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்றாய். உனக்கான மனமகிழ்ச்சியை நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான சந்தோஷங்களை நீதான் தேட வேண்டும். நான் உன்னோடு இருந்து அதற்கு உனக்கு வழியை காண்பித்து கொடுப்பேன். எந்த பாதையில் சென்றால் உனக்கு இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நான் காண்பித்து கொடுப்பேன். என் பிள்ளை, நீ அதனை சரியாக பெற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவு கிடைத்துவிடும். அதை நீ சரியாக தேடினால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். இவற்றையெல்லாம் அவ்வளவு பெரிதாக எண்ணி நீ தொலைத்து விடாதே. இதையெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக நினைத்து நீ விட்டு விடவும் செய்யாதே. என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கின்ற தெய்வத்தினுடைய சக்தியை உணர்ந்து உனக்கான விஷயங்களை நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். வராகியினுடைய அன்பு, வராகியினுடைய பாசம் இவையெல்லாம் உணர்ந்துவிட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எல்லாமும் வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். எல்லாமும் முழுமையான மனநிறைவை மட்டும்தான் கொடுக்கும். என் தங்கமே, இந்த இரவில் இந்த தாயின் வாக்கினை கேட்க நீ ஓடி வருகின்றாய் அல்லவா? அம்மா நமக்கு ஒரு நல்ல வாக்கு தந்துவிட்டால் போதும் என்று எண்ணுகின்றாய் அல்லவா? அதை நான் பொய்யாக்க மாட்டேன். என் பிள்ளையை, கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிடு. சந்தோஷங்களை மட்டும் எதிர்கொள். கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். சந்தோஷமான நிலைமை உருவாகும். வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கானதாக மாறும் என்பதனை நீ முழுமையாக நம்பு. கஷ்டங்களை கொடுத்தவர்களும் சோதனையை கொடுத்தவர்களும் அங்கே வேதனைப்படுவதை காண வேண்டிய நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு யாரால் இங்கு நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியும்? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணரப்போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த இரவு உனக்கான இரவு.
நல்லபடியாக உறக்கத்தை எடுத்துக்கொண்டு நாளைய விடியலில் என் பிள்ளை விடுகின்ற பொழுது சிவபெருமானை வணங்கி சிவபெருமானின் நாமத்தை உச்சரித்து எழும்ப வேண்டும். அதே நேரத்தில் நாளை இரவு உறங்கச் செல்லும் பொழுதும் சிவபெருமானின் நாமத்தை சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாளை மாத சிவராத்திரி. அதனால் என் குழந்தையே, நாளை அவரின் நாமத்தை உனக்கு இன்னல்கள் வரும் பொழுதும் ஏதோ பிரச்சனைகள் வரப்போகிறது என்று தோன்றும் பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நல்ல தீர்வுகளை அவர் உனக்கு கொண்டு வந்து கொடுத்து விடுவார். இவரின் அன்பினை பெற்ற யாருமே வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும், வேதனைகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை இவர்களை போட்டு புரட்டி எடுக்கும். ஆனால் கடைசியில் அத்தனையையும் கடந்து பொறுமையாக இருந்தவர்கள் உச்சத்தை தொட்டு நிற்பார்கள். யாராலும் இவர்களை பிடிக்க முடியாத அளவிற்கு நல்ல நிலையை அடைந்து விடுவார்கள். இது போன்ற வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் வேண்டும் என்றால் நாளைய விடியலில் அவரின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, சில நாட்கள் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருந்த பொழுதெல்லாம் நீ மனமுடைந்து காணப்பட்டாய். ஒரு சில பிரச்சனைகள் முடிவடையும் பொழுது கூட அதிலிருந்து நீ மீண்டு வரவில்லை. ஏனென்றால் அடுத்தடுத்த பிரச்சனைகளை நினைத்து நீ வேதனை கொண்டாய். இனி என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும் என்று எண்ணி பயந்து ஒளிந்து கொள்ளத் தொடங்கினாய். ஆனால் இப்பொழுது இந்த வராகி என்னை காணத் தொடங்கிய பிறகு உனக்குள் இருக்கின்ற பல பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. பல சோதனைகள் உனக்கு வாழ்க்கையில் அப்படியே முடிய போகின்றது என்கின்ற நம்பிக்கை உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நம்பிக்கையைத்தான் உனக்குள் கொண்டு வர இத்தனை நாளும் இந்த வராகி போராடி கொண்டிருந்தேன். என்னுடைய போராட்டம் வெற்றி பெற்று விட்டது. என் குழந்தையின் மனதில் நல்ல எண்ணங்கள் உருவாக ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளை எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு இப்பொழுது வந்துவிட்டது. நடக்கின்ற ஒவ்வொரு நன்மையும் உனக்கு நல்ல விதமாக நடக்கும் என்கின்ற தைரியம் உனக்குள் வந்துவிட்டது. யாரையும் எதிர்த்து நிற்கின்ற துணிச்சல் உனக்குள் வந்துவிட்டது. யார் நம்மை எதிர்த்தாலும் நாம் தவறுகள் செய்யவில்லை என்றால் ஒரு பொழுதும் இவர்களுக்கு அடிபணிந்து நிற்கக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தேவையில்லாமல் இனிமேல் செய்துவிட மாட்டாய். யாருடைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் நீ ஆளாகி நிற்க மாட்டாய். நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியானதுதான் என்பதனை நீயே முதலில் நம்பிவிட்டால் நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் நடக்கும். முதலில் நீ செய்வது சரி என்று உனக்கு தெரிய வேண்டும். நீ செய்தது தவறு என்றால் அதுவும் உனக்கு தெரிய வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட அந்த பக்குவத்தை உன் கைகளில் கொடுக்கும். என் பிள்ளையே, நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் அடைவதற்குரிய நாளை இப்பொழுது நீ சரியாக எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறாய். நீ கேட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கான சந்தோஷமும் உன் கைகளில் வந்து சேரும். மாற்றங்கள் உனக்குள் வருகின்ற நேரம் இந்த தாயினுடைய அன்பும் உன்னை வந்து சேரும். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிறைவு கிடைக்கும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இன்றைய இரவை நல்லபடியாக கடந்து வா. நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.